சங்கு கோவில் பாருங்கள். இதை வலம் வர சொல்கிறாங்க. என் நண்பர்கள் வந்து வலம் வந்துட்டுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் கடம்பூர் தாலுக்காவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மலை மேலே சுற்றி வந்துட்டுருக்குறோம் பாருங்கள். அப்படியே அடுக்கடுக்காக இருக்குது. அடுத்து செகண்ட் அடுக்கு போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குது சங்கு கோவில். இதுதான் கோவில், பார்த்துக்குங்க. அங்கே அந்த கண்ணாடி கூண்டுக்குள்ளே கிருஷ்ணர் இருக்கார். இந்த மலையில் பார்த்திங்கன்னா யானைகள் இருக்குது. ஏன்னா வரும்போது நாங்கள் பார்த்தோம், யானையோடைய விட்டைகள்லாம் கிடந்துச்சு. குருஜிக்கு நன்றி. ஏன் அப்படின்னா இவ்வளோ அருமையாக மக்களுக்கு வந்து மக்கள் பயன்பாட்டுக்காக ஒரு வழிபாடு வச்சுருக்காரு. அதுவும் நம்மளுடைய ஏழு சக்கரங்களுடைய தன்மையை வந்து புகுத்தக்கூடிய அளவில் இந்த விஷயங்களை நம்ம கொடுத்துருக்காரு. குருஜிக்கு நன்றி. பாருங்கள், குருஜி ஃபோட்டோ பாருங்கள். இதான் கிருஷ்ணர் கையில் இருக்கக்கூடிய சங்குங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த சங்குக்குள்ளே சாலிகிராம கல்லெல்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்த இடம் இது. ஸ்டார் மாதிரி இருக்குது பாருங்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஒன்று விற்கிறாங்க. அதில் வந்து இதே மாதிரி ஸ்டார் மாதிரி இருக்குது. அது அன்பு, கருணை, இந்த மாதிரி சில விஷயங்கள் எழுதியிருக்காங்க. அது டெய்லியும் அந்த ஃபோட்டோவில் முழிச்சா நம்மளுடைய சக்கரங்கள் எங்கும் நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. சங்கு பாருங்கள், சங்கு கோவில். இங்கே நின்று நம்ம சங்குக்குள்ளே இப்படி எட்டி பார்க்கலாம். உள்ளே வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய இது இருக்காமா, சாலிகிராம கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்களான்னு சொல்கிறாங்க. தண்ணியோடு இருக்குதுன்னு சொல்கிறாரு மாஸ்டர். பாருங்கள், இந்த கல் மேலே ஏறி வழிபாடு பண்ணுறாங்க. நல்லா பராமரிச்சிருக்காங்க சங்கு கோவில். நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு கோவில் அமைப்பு பண்ணியிருக்கிறது மிக சிறப்பு தான். இது தனியார் ஆர்கனைசேஷன் தான். இருந்தாலும் இந்த வழிபாடுங்கிறது உண்மையாலுமே கிருஷ்ணர் காக்கும் கடவுள் சொல்லக்கூடிய நிலையில் சங்கும் சக்கரமும் வைத்திருப்பது போல் அந்த சங்குக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த சங்கை வந்து நம்ம வழிபடக்கூடிய தன்மையை வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி குருஜி. அற்புதமாக இருக்குது. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயண.